ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ தமிழ்நாடு இந்தியாவில் தான் இருக்கு. அதனால பட்ஜெட்ல வந்து தமிழ்நாட்டுக்கு பணம் ஒதுக்கணும். அது மத்திய அரசுடைய தவறு தான். தமிழர்கள் ஒன்றும் இழிச்சா வேற கிடையாது. ஏன்னா தமிழர்கள் வந்து 8 கோடி மக்கள் வாழக்கூடிய தமிழ்நாட்டில் வந்து எந்த விதமான திட்டங்களுக்கு ஒதுக்கலன்னு சொன்னா யார் ஆண்டாலும் சரி. அதனால இந்த நிதி ஒதுக்காதது அவருடைய எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி சொன்னது போல நிதி ஒதுக்காதது தப்பு. அதை அழுத்தம் கொடுக்காது திமுக தப்பு.
இல்ல சார், இப்ப அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்ற, 25 தொகுதி ஜெயிக்க வச்சிருக்கணும், அப்பதான் நாங்க இடம் கொடுத்து இடம் பெற வச்சிருக்கோம்னு சொல்றாரு.
அவ்வளவுதான். அப்படிலாம் சொல்லப்பட ஜெயிச்சா தான் கொடுக்கணும்னு சொன்னா சரி வராது. ஜெயிச்சதுக்கு அப்புறம் எல்லோருக்கும் பொதுவானவர் தான் பிரதமர், எல்லோருக்கும் பொதுவானவர் நிதியமைச்சர். தமிழ்நாட்டிலிருந்து ஜிஎஸ்டி வரி போகுது, தமிழ்நாட்டிலிருந்து எல்லா வரியும் மத்திய அரசுக்கு போகுது. அதனால நமக்கு வந்து அவங்க அந்த வரியை வந்து நமக்கு வந்து அது தேவையானதை ஆந்திரா கொடுக்கட்டும், தெலுங்கானா கொடுக்கட்டும், பீகார் கொடுக்கட்டும், அசாம் கொடுக்கட்டும், எல்லாம் கொடுக்கட்டும். தமிழ்நாட்டுக்கு தேவையான வெள்ளப்பெருக்கு வந்து சென்னை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற நெல்லை போன்ற மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுச்சு. அதுக்கு தேவையான வெள்ள நிவாரண நிதியெல்லாம் கொடுக்கணும்.
நிதியமைச்சர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க சார், நிர்மலா
கொடுக்கணும், கொடுக்கணும், கொடுக்கணும். கொடுக்காது தவறு தான், கொடுக்காத தவறு தான்.
சீதாராமன் நிதியமைச்சர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, அவங்களே இப்படி ஒரு
அது என்ன பையன் தமிழ்நாட்டுக்கு கொடுக்காது வருத்தம் அளிக்கிறது.
ஓ.
Thank you, thank you.